இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்தது அப்படின்னா கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும் எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்று கொடுக்குறேன் நாமளும் தமிழக வெற்றி கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாது பாதுகாக்கிறதுல நூறு சதவீதம் உறுதியாக இருப்போம் அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேர் வச்சதே இந்த உறுதினால தான் கண்டிப்பா ஒரு ஒளி ஒன்று பிறக்கும் அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும் இங்கே வந்திருக்கும் அருளாளர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தோழர்கள் தோழிகள் இந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய எல்லா சீஃப் கெஸ்டுகளுக்கும் எங்கள் ரிக்வஸ்டை ஏற்றுக்கிட்டு நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி